கூராய்வு தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கான அந்த ரிப்போர்ட் என்பது இன்னும் 2 நாட்களில் வந்துவிடும். குடிநீரில் குடிநீர் அவர்கள் வீட்டில் இருந்த கேனில் இருந்த நீர் போன்ற அனைத்து நீர்களும் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே 635 வீடுகள் இருக்கிற நிலையில் குடிநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் இன்றைக்கு ஒரு 200க்கும் மேற்பட்ட இடங்களில் இருந்து தண்ணீர் பரிசோதனைகளுக்கு எடுத்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே எந்த பொல்யூஷனும் இல்லை. இருந்தாலும் கூட இந்த மழைக்காலங்களில் குளோரின் அளவு குறைவாக இருந்தால் இது போன்ற பாதிப்புகள் வரும் என்பதாலே இந்த குளோரினை கூடுதலாக செலுத்துவதற்கு இங்கே ஒரு பள்ளம் போட்டு குளோரின் கூடுதலாக செலுத்த துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்தவரை இந்த பகுதியில் உடனடியாக வேறு யாருக்கும் அந்த பாதிப்பு இல்லை என்றாலும் கூட இங்கே ஒரு மருத்துவ முகாமை காலையிலிருந்து மாநகராட்சி சுகாதாரத்துறை இன்றைக்கு மருத்துவ முகாமையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாநகராட்சியின் ஆணையர் அவர்கள் இந்த வெளி மாநிலங்களிலிருந்து வந்து எங்கே பெரிய கட்டுமான நிறுவனங்களில் தங்கியிருந்து பணியாற்றுகிறார்களோ அங்கெல்லாம் கூட நாளைய இது மருத்துவ முகாம்களை தொடர்ச்சியாக நடத்தலாம் என்றும் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் சென்னையில் எங்கே எல்லாம் பெரிய அளவிலான கட்டுமான பணிகள் நடக்கிறதோ அந்த கட்டுமான பணிகள் நடக்கிற இடங்களில் மருத்துவ முகாம்களும் நடத்தப்படவிருக்கிறது. என்றாலும் கூட இந்த குடிநீரில் எந்த கலப்பும் இல்லை என்று இன்றைக்கு அறியப்பட்டிருந்தாலும் இந்த குழந்தையின் உடற்கூராய்வு ரிப்போர்ட், அதாவது அந்த ரிப்போர்ட் வந்ததற்கு பிறகு அது எதனால் இந்த குழந்தைக்கு இந்த பாதிப்பு வந்தது, வயிற்றுப்போக்கும் வாந்தியும் வந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு நடவடிக்கையை மேற்கொள்ள இந்த அரசு தயாராக.
சார், குடிநீர்ல கலப்பு இல்லைன்னு ஒரு ஆனா பொதுமக்களுடைய கையில வச்சு.
ஆமா, அந்த ரிப்போர்ட்.